வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பீக்கங்காய் கத்திரிக்காய் கடையலுங்க. இது வந்து டிஃபன் வெரைட்டிஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சாதத்துக்கூடிய ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். பீக்கங்காய் கத்திரிக்காய் கடைசல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய நீல பீக்கங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் எட்டு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பீக்கங்காய் தோலெல்லாம் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், பீக்கங்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதே மாதிரி கத்திரிக்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு குக்கரை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். தாளிப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி இதில் சேர்த்துக்கிறேன். வதக்கிக்குவோம். தக்காளி வதங்கும் போதே இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். அதுக்காக தக்காளி வதங்கும் போதே உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த பீக்கங்காவை வந்து இதில் சேர்த்துக்குவோம். இது கூடயே நம்ம வெட்டி வச்சுருந்த கத்திரிக்காயையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதுனா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த காயோடைய பாதி அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணால் போதும். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு டு நாலு விசில் வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா நசுக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் பருப்பு மத்து இருந்தால் கூட அதை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து தாளிப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு, வரமிளகா, அதே போல் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ சுவையான பீக்கங்காய் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.